ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முதல் மாத கர்ப்பத்தின் அறிகுறியை சொல்ல போகிறேன். மொத்தம் 10 மாதம் இருக்கு இல்லைங்களா? அந்த 10 மாதமே குழந்தை ஒரு ஒரு மாதமும் எவ்வளோ வெயிட் இருக்கணும், எவ்வளோ லென்த் இருக்கணும், உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், நீங்கள் என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்ணும், என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, உங்கள் உடலில் ஏற்படும் மாற்றங்கள், அது எல்லாமே ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஒரு சில பேருக்கு ஃபஸ்ட் ப்ரெக்னென்சியாக இருந்துச்சு, சப்போர்ட் கூட யாருமே இல்லை அப்படின்றப்போ இந்த மாதிரி வீடியோ பார்க்குறப்பலாம் ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? ஓகே, நம்ம ஃபஸ்ட் மந்தில் இருக்கோம், நம்ம இப்படிலாம் இருக்கணும், நம்ம இப்படி டேக் கேர் பண்ணிக்கணும், நம்ம பாப்பா இவ்வளோ க்ரோத் இருக்கணும், ஸோ இதுக்கு கம்மியாக இருந்தால் ஒரு வேளை பிரச்சனை அப்படின்றது ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதுக்காக இந்த மாதிரி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் முதல் மாதமாக இருக்கீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் நீங்கள் கருத்தரிச்சிருந்தீங்கன்னா அந்த கரு நல்லபடியாக ஆரோக்கியமாக வரைந்து ரொம்ப வலி இல்லாமல் சுகப்பிரசவ முறையில் உங்களுக்கு குழந்தை பிறகு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? முதல் மாத கர்ப்ப அறிகுறி அப்படின்றது முதல் மாதத்தில் ஓவுலேஷனும் அதனால் ப்ரெக்னன்சியும் நடக்குது. மாத இறுதியில், அதாவது உங்களுக்கு நீங்கள் கர்ப்பமாக இல்லையான்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து வந்திருக்கும். நீங்கள் மாதவிடாய் ஃபுல்லாக உங்களுக்கு தள்ளி போயிருக்கும். தள்ளி போயிட்டு உங்களுக்கு லைட்டாக மார்பக வீக்கம், உங்கள் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் ஃபஸ்ட்டு சொல்லிடுறாங்க. மார்பக விரிவாக்கம், சிறுநீர் அடிக்கடி கழிக்கணும்னு தோன்றது, உடம்பு டயர்டாக இருக்கிறது, வயிற்று வலி, இது மாதிரி அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்றப்ப நீங்கள் ப்ரெக்னென்ட்டு. நீங்கள் கிட் செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. கிட்டில் வந்து ஒரு கோடு டார்க்காகவும் ஒரு கோடு லைட்டாகவும் வந்திருக்கும். முதல் மாத கர்ப்ப அறிகுறியில் கர்ப்பத்தோட முதல் மாதம் கடைசி மாதவிடாயோட முதல் நாள்லேருந்து கணக்கிடப்படுதுங்க. அதாவது நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு சுமார் 2 வாரங்களுக்கு முன்னாடி ரெண்டாவது வாரத்தோட இறுதியில் ஓவுலேஷன் நடக்குது. ஒரு முட்டை வந்து வெளியே வருங்க. அது வந்து கருத்தரிக்கப்பட்டால் அது கருப்பை சுவரில் பொருத்தி குழந்தையாக உருவாவாங்க. கர்ப்பத்தோட முதல் மாதம் மிகவும் கவனிக்கப்படாத ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா மாதவிடாய் தாமதமாக கவனிக்கப்படும், மாதவிடாய் தாமதமாக வரையும் நம்ம உடம்புல சிம்டம்ஸ் தெரிகிற வரையும் நம்மளுக்கு வந்து முதல் மாத கர்ப்ப அறிகுறிகள் தெரியாது. ஆனால் ஒரு சில பேர் ப்ரெக்னன்சிக்கு ரொம்ப மைன்யூட்டாக கவனிச்சுட்டே வரீங்க அப்படின்றப்போ அந்த முதல் மாத அறிகுறிகளை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா எப்பவுமே ஒரு மனநிலை மாற்றமாக இருக்கும், சோர்வாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும், டயர்டாக இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உடம்புல ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வயிறு வீக்கமாக இருக்கும், பிம்பிள்ஸ் வரவங்களுக்கு பிம்பிள்ஸ் வராது, ஒரு மாதிரி நிறைய மனநிலை மாற்றம் நடக்கும். இந்த மாதத்தில் குழந்தை வந்து இந்த நேரத்தில் கரு சுமார் 4 மில்லிமீட்டர் அளவையும் 1 கிராமுக்கு குறைவான எடையும் இருக்கும், சரிங்களா? கருமுட்டை விந்தணுக்களோட இணைப்பின் போது கருத்தரித்தல் ஏற்படுது இல்லைங்களா? அதாவது ஆணோட விந்தணுவும் பெண்ணோட கருமுட்டையும் இணைந்து கருப்பையில் போய் உட்காந்து கருவை உருவாகுது. இப்போ இது பாப்பாவோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு சொன்னேன், உடம்புல ஏற்படும் மாற்றங்கள் என்னன்றது சொன்னேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க, ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு அறிகுறிகள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ கர்ப்பத்தோட முதல் மாதத்தில் உங்களுக்கு இந்த அறிகுறிகள் தான் இருக்கும். சரி, குழந்தை எப்படி இருப்பாங்கன்றதை சொன்னேன். கருவோட அளவு வந்து எப்படி இருக்கும்னா முதல் மாதத்தில் கரு அரிசி இருக்கு இல்லைங்களா, நம்முடைய சாப்பிட்ற அரிசி, அந்த தானியத்தை விட ரொம்ப சிறியதாக இருக்கும். சரிங்களா? பாப்பாவோட தோற்றம் வந்து எப்படின்னா ஒரு சிறிய புள்ளி, ஒரு டாட் வந்து ஒரு பேப்பரில் வச்சு எப்படி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். முதல் மாதத்தில் உறுப்புகள் லைட்டாக உருவாக தொடங்கும். குறிப்பாக நரம்பு மண்டலமும் இருதயம் குழந்தைக்கு உருவாகும். சரிங்களா? நிறைய ஹார்மோன் மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒன்ஸ் வந்து 30 டேஸ் ஆச்சு அப்படின்றப்ப சத்தான உணவுகள் எடுத்துக்கணும், போதுமான ரெஸ்ட் எடுத்துக்கணும். எங்கள் லாங் ட்ராவல்லாம் பண்ணவே கூடாது. இதெல்லாம் சொல்லிட்டேன். சரி, இந்த மாதத்தில் நீங்கள் என்ன மாதிரி உணவுகள் சாப்பிட்ணும், என்ன மாதிரி உணவுகள் சாப்பிடக்கூடாது? கண்டிப்பாக இந்த மாதத்தில் வந்து பர்டிகுலராக நீங்கள் உடம்புக்கு பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணுற எந்த உணவுகளும் சாப்பிடக்கூடாது. மற்றபடி வந்து நிறைய காய்கறிகள், கீரைகள், அப்புறம் வந்து நிறைய பழங்கள், ஜூஸ், இது மாதிரி ஐட்டம் தான் எடுத்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப நண்டு, எறா, நாட்டுக்கோழிக்கறி, சிக்கனு, கத்திரிக்காய் இந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணிடணும். சாப்பிடக்கூடாத உணவுகள், சாப்பிடக்கூடிய உணவுகள். அடுத்து நாலாவது விஷயம் வந்து எங்கேயும் லாங் ட்ராவல் போகக்கூடாது. வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும். மேக்ஸிமம் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, எதையும் பற்றி யோசிக்கக்கூடாது. ஏன்னா முதல் மாத கர்ப்பம்ன்றது ரொம்ப முக்கியமான மாதம். இப்போ கருப்பையில் கரு பதிஞ்சாதான் இன்னொரு சில வாரங்கள் கழித்து உங்களுக்கு வந்து கிட் செக் பண்ணி பார்க்குறப்ப பாசிட்டிவ் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஓவுலேஷன் டைம் பார்த்து ஒன்றா இருக்கீங்க அப்படின்றப்ப முதல் மாத கர்ப்பம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு சில பேருக்கு முதல் மாதம் வந்து சரியாக ப்ராப்பராக இருக்க மாட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் கழித்து வந்து பீரியட் ஆகிடும். ஸோ முதல் மாதத்தில் வந்து என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடணும்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி எங்கேயும் ரொம்ப தூரமெல்லாம் போகக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் எந்த ஹெவியான ஒர்க்கும் செய்யக்கூடாது. ரொம்ப கத்துறது, சண்டை போடுறது, அது மாதிரிலாம் விஷயம்லாம் பண்ணக்கூடாது. ஓவலேஷன் பார்த்து ஒன்றா இருந்துட்டீங்க, அதுக்கப்புறம் ஒன்றா இருக்க ட்ரை பண்ணவே கூடாது. அடுத்து கொஞ்ச நாள் கழித்து கரு உங்களுக்கு உருவாயிடும். அதுக்கு மேலே நீங்கள் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ அது வந்து மறுபடியும் மாதவிடாயாக மாறிடும். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் வந்து அவர் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்கிற சத்துக்கள் வந்து எடுத்துக்கணும். ஃபோலிக் ஆசிட் ஃபுட்டு நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவு வந்து குழந்தை ரொம்ப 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 ஆரோக்கியமாக இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இரும்பு சத்து, ப்ரோட்டீனு, கால்சியமு, நார்ச்சத்து இதெல்லாம் எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ, இதெல்லாம் எதில் இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். ப்ரோட்டீன் வந்து பருப்பு, தயிர், முட்டை, பால், மீன் இதில் எல்லாம் இருக்குது. இரும்பு சத்து வந்து பேரிச்சம்பழம், கீரை, எள் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஃபோலிக் ஆசிட் வந்து பீன்ஸு அதெல்லாம் இருக்குது. கால்சியம் வந்து பயிர், தயிர், பால், சீஸு அதெல்லாம் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நார்மலாக ஒரு பொண்ணு வந்து சாப்பிட்ற அளவை விட கொஞ்சம் லைட்டாக சத்தாக நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நிற்காத குழந்தை கூட நின்றுவாங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு கருப்பதிதல் அறிகுறி எப்படி இருக்கும்னா, கருப்பதிதல் அப்படின்றது கருத்தரித்த ஒரு முட்டை வந்து கருப்பையோட சுவரில் ஒட்டிக்கொள்ளும் நிகழ்வு. இது கருத்தரித்தலின் மிக முக்கியமான கட்டங்க. மேலும் இது சில அறிகுறிகளை ஏற்படுத்தலாம். ஒரு சில பேருக்கு எந்த அறிகுறிகளும் இல்லாமல் லேசாக இருக்கலாம். ஒரு சில பேருக்கு பிடிப்புகள் இருக்கலாம். இன்னொரு சில பேருக்கு வந்து கரு பதிஞ்ச உடனே லேசான வெள்ளைப்படுதல் கூட சேர்ந்து ரத்தம் கலந்தும் வரலாம். இது எல்லாமே நார்மல் தான். நீங்கள் பயப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப பத்திரமா சேஃபாக இருந்தாவே போதும், குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக வளருவாங்க. சரிங்களா? இந்த டைமில் வந்து கீழ் முதுகுலாம் வலிக்கும், தலைவலி ஒரு சில பேருக்கு வரும், அடிவயிறு வலிக்கும், ஒரு சில பேருக்கு பயங்கரமாக பசி எடுக்கும், ஒரு சில பேருக்கு பசி எடுக்காது, ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. சும்மா நான் நபர்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லா அறிகுறிகளும் இருக்குது. அதுக்கப்புறமா கிட் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்றப்ப கிட் கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் தான் வரும். சரிங்களா? உடலில் ஏற்படும் மாற்றங்கள் சொல்லிட்டேன். அப்புறம் ஒரு சில விஷயங்கள், ஏன்னா இப்போது நம்ம கூட வந்து யாராச்சும் இருக்காங்க அப்படின்றப்போ இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லுவாங்க. இல்லை கல்யாணம் ஆன உடனே குழந்தை நின்றுச்சு அப்படின்றப்போ எல்லாம் ஒரு ஆர்வமாக சொல்லுவாங்க. ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சு, ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றப்போ நம்மளுக்கே ஒரு மனசோர்வு ஏற்படும். போ குழந்தை அப்படின்ற மாதிரி ஒரு டயர்ட்னஸ் ஏற்படும். ஸோ அதனால் நிறைய குழந்தைய பற்றி மட்டுமே யோசிக்காதீங்க. கண்டிப்பாக குழந்தை ஒரு நாள் ப்ராப்பராக உங்களுக்கு நிற்பாங்க. நீங்கள் வந்து உங்கள் ஓவுலேஷன் எதுவும் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. நீங்கள் வந்து உங்கள் மாதவிடாய் இர்ரெகுலராக இருந்தால் அதை சரி பண்ணுங்கள். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. குழந்தை தள்ளி போகிறப்போ உங்களுக்கே இவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கிறப்போ கணவருக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால் முதல் மாத அறிகுறிகள் ரொம்ப முக்கியமான காலகட்டம். எப்படி 9th month delivery ரொம்ப முக்கியம், அதே முதல் மாத கர்ப்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் 2வது மாதம், 3வது மாதம், 4வது மாதம் எல்லாமே ஒன்று ஒன்றா உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. சரிங்களா? நல்லா இப்போ லேசான சுடுதண்ணியில் குளிங்க, இடுப்பு மேலே நிறைய தண்ணி ஊற்றுங்க. அதே மாதிரி நீங்கள் கொஞ்சமாக வந்து நட்ஸு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நட்ஸ்லாம் ஜூஸ் மாதிரி ரொம்ப ஹெவியாக சாப்பிடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் இன்னொரு முருங்கைக்கீரை கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க. பசலைக்கீரை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த சீசன் ஃப்ரூட்ஸ்னு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அன்னாச்சி பழம், அன்னாச்சி பழத்தை அவாய்ட் பண்ணுங்கள், பப்பாளி பழத்தை அவாய்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. நீங்கள் ப்ரெக்னென்ட்டுன்னு 3 மாதம் கன்ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் நீங்கள் வெளியே சொல்லணும். ஒரு 4 நாள் தள்ளி போச்சு, 5 நாள் தள்ளி போச்சுன்றப்போ வீட்டில் சொல்லவே கூடாது. அமைதியாக இருங்க. ஃபுல்லாக ஒரு 3 மாதம் தள்ளி போனால் மட்டும்தான், 3 மாதம் குழந்தை கருவில் நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டாங்கன்னா மட்டும்தான் நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து எல்லார் கண்ணும் இருக்கிற மாதிரி இருக்காது இல்லைங்களா? ஸோ உடனே எதையும் சொல்லாதீங்க. ஸோ கொஞ்ச நாள் தள்ளி போட்டோம். கண்டிப்பாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றத நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. Okay friends, thank you so much.